மிக முக்கிய காரணம் என்னுடைய விஞ்ஞானி கார்த்திக் ராமன் அவர்கள் தான். ஒரு புதிய எரிவாயுவை கண்டுபிடித்து உலக பொருளாதாரத்தை இந்தியாவை நோக்கி பார்க்கும் அளவிற்கு ஒரு கண்டுபிடிப்பை அவர் தந்திருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அதுக்கு இன்னைக்கு வந்து பத்திரிகையாளர்களை சந்தித்து, ஊடகத்தை சந்தித்து, நேரடியாக பார்த்து இது உண்மைதானா என்று நிரூபிப்பது மட்டுமல்லாமல் உலகத்திற்கு தண்ணீரிலிருந்து எவ்வாறு எரிவாயு உருவாக்குகிறார்கள் சொல்வதற்காக நீங்கள் அனைவரும் வந்திருக்கின்றோம். இந்த இடத்துல காமராஜ் ஐயாவை சந்திப்பதும் அவரை சந்திப்பதும் அனைவரையும் சந்திக்கின்ற வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சது. அது இல்லாமல் மரம் நடுதல் எத்தனை முக்கியம் என்பது அனைவருக்கும் தெரிந்திருந்தாலும், அதை பற்றி பலமுறை பேசி வந்தாலும், இன்று இந்த வனாலயத்துக்கு வரும்போது இந்த சுற்று வட்டாரத்தில் கிட்டத்தட்ட 8.5 லட்சம் மரங்களை நட்டு, மழை இல்லாவிட்டாலும் மழையை வரவைக்கின்ற சக்தியை உருவாக்குவதற்காக இது அமைந்திருப்பதை கண்டு நான் வியந்து பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். அது இல்லாமல் இங்கே பார்க்கும்போது ஒவ்வொரு ராசிக்கு ஒரு மரம் தான் முதல் முறையாக நான் பார்க்குறேன். ராசிக்கு ஒன்று, நட்சத்திரத்துக்கும் வந்து மரம் வந்து பார்க்கும்போது நான் மூல நட்சத்திரமாக இருந்ததுனால ஒரு சுயநலமாக அதை சென்று பார்த்து வந்தேன். ஆகவே சற்று காலதாமதமாக இங்கே வந்தேன். மாமரம், மாமரம், மகாமரம் என்று, மராமரம் என்ற மரம், அதை பார்த்து அதை தொட்டு வணங்கிவிட்டு வந்து நாம் எடுத்துக்கொண்ட காரியம் வெற்றி பெற வேண்டும் என்று இறைவனை வேண்டி வந்தேன். அப்புறம் தனுசுக்கு வந்து என்னன்னு பார்த்தா இங்கே எல்லாமே போட்டிருந்தாங்க. ஆஞ்சநேயரை கும்பிடணும், பிள்ளையாரை கும்பிடணும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதற்குரிய மரமும் அங்கே இருக்குன்னு பார்க்கும்போது இது ஒரு இந்தியாக இருந்தாலும் நாம் நம் முன்னோர்கள் விட்டு சென்றதை எல்லாம் மறந்து வாழ்ந்து கொண்டிருப்பதை அதை நினைவூட்டியது. முக்கியமாக இதெல்லாம் இவ்வளோ இருந்திருக்கு பாரம்பரியமாகவும் நம்ம கலாச்சாரம் இதெல்லாம் வந்து சாதாரணமாக சொல்லலை, பல ஆண்டுகளாக பலரும் இதை வந்து பார்த்து இந்த வழியில தான் நடந்திருக்காங்கிறது கிளியராக தெரியுது. இங்கே இன்னொன்று வந்த விஷயம்னா, இங்கே வந்தோடனே 6000 பேருக்கு திரும்ப இங்கிருந்து உணவு நாங்கள் உற்பத்தி செய்து வழங்குகிறோம் என்று சொன்னார்கள். இங்கே சுற்றுவட்டார இருக்க எல்லா ஃபேக்டரியும் சரி, ஐயா முக்கியமாக இவங்க எல்லாம் மூணு வேளை சாப்பாடு ஆர்கானிக் முறையிலே சுத்தமான முறையிலே தயாரிக்கிறாங்க. நான் ரெண்டாவது இடம் இது, இந்த சமையல் அறையை சென்று பார்த்தேன். இங்கே பார்த்தது வந்து இன்னொன்று வந்து என்னுடைய அருமை சகோதரர் மோகன் பாபு திருப்பதியில் வச்சிருக்காங்க. இதே மாதிரி கிட்டத்தட்ட இதே மாதிரி தான். அங்கே வந்து அங்கே இருக்கிற 20,000 மாணவர்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சப்பாத்தி மிஷின். அது இங்கே கேட்டால் ஆமாம் நாங்களும் தான் பண்ணுறோம். நாங்கள் மிஷின்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரே ஒரு சின்ன வேதனை தான், நாளைக்கு நீங்கள் மிஷின்லேயே எல்லாம் பண்ணிட்டீங்கன்னா வேலையாட்கள் வேலை இல்லாமல் போயிடுமோன்ற ஒரு அச்சம் மட்டும் உருவாகிறது. அதை நான் சொல்ல வேண்டிய கடமைப்பட்டிருக்கேன்.
வேலையெல்லாம் வேலை செய்யறது.
அதனால அதை பார்க்கும்போது உண்மையிலே ஒரு சுத்தமான முறையை எப்படி உணவளிக்க முடியும் அப்படின்னு பார்க்கும்போது ஒருத்தருக்கு உணவு என்பதே அது கொடுத்தாலே அது தெய்வத்துக்கு சமமான ஒரு செயல் தான். அதை வந்து ரொம்ப சிறப்பாக அங்கே பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நாங்கள் வந்து காலையிலேருந்து களைத்து போய் வந்தாலும் இதுல வந்தவுடனே ஒரு குதூகலமும் ஒரு மகிழ்ச்சியும் ஏற்பட்டது. பிறகு உணவு பரிமாற்றம், அவங்க உபசரிப்பு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஆனால் ரொம்ப உண்மையிலே சில இதை பார்த்து அப்புறம் இன்னொன்று வந்து என்னென்னா, இந்த தென்னை மரத்திலிருந்து இந்த நீரா என்ற ஒரு குளிர்பானத்தை தந்தாங்க. இது பல முறை பலரும் தென்னை மரம் மட்டும் இல்லை, பனை மரத்திலிருந்து கல்லு கூட இறக்கலாம்னு சொல்லி பலரும் இந்த பகுதியில் உள்ள அன்பு சகோதரர் விவசாயிகள் சிலர் வந்து கல் இறக்கிறதுக்கு பெர்மிஷன் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த நீரை வந்து காலையிலேருந்து ஒரு 4 குடிச்சிட்டோம். இது வந்து குடிச்சிக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு, அந்த மாதிரி இருக்கு. இது போதைப் பொருள் அல்ல. அதனால என்னுடைய வாட்ஸ்அப் டிபி பார்த்தாலே தெரியும், போதைக்கு எதிரானவன் குடிக்கு எதிரானவன் தான். இது வந்து உலகளவில் இது வந்து ஒரு pure drink, no sugar content, எதுவுமே இல்லை, ஒரு எனர்ஜி ட்ரிங்க் மாதிரி, ஒரு ப்ரோபயாட்டிக் மாதிரி இருக்குன்னு சொல்லும் போது வியப்பாக இருந்தது. காரணம் என்னன்னா, இது பல பேருக்கு தெரியாமல் இருக்கிறத நான் என்ன சொல்றேன், ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி, destiny brings people together, we have to find the purpose சொல்லுவோம். எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து இருவர் இந்த பூலோகத்தை சந்திப்பதே அரிது என்று சொல்லும்போது இன்னைக்கு நம்ம சந்திச்சிருக்கணும். அது காரணம் இல்லாமல் இறைவன் நம்மை சந்திக்க வைத்திருக்க மாட்டார் என்பது உறுதி. அப்படி இருக்கும்போது இதனை இவன் செய்து இதனை அவன் கை விட்டுவிடல் மாதிரி இதை வந்து என் மைண்டில் போட்டு நான் கொஞ்சம் பிஸ்னஸ் பல பேர் கேட்பாங்க, நீங்க நடிகராக இருந்து நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்பாங்க. நடிகராக இருந்து நீங்க என்ன பண்ணுங்கன்னா நடிகருக்கு அறிவில்லைன்னு சொல்றாங்களா என்னன்னு எனக்கு புரியல. ஆனா நடிகருக்கும் தொழில் செய்ய தெரியும் என்ற அடிப்படையில் எதை பார்த்தாலும் அதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவேன். ஆனா எனக்கு உறுதியாக சொல்ல முடியும், இது வந்து ஒரு சில இடங்கள் மனதில் ஏறிவிட்டது. எங்கு இதை மார்க்கெட் பண்ணலாம், எங்கு அதை விற்பனை செய்யலாம்னு ஐயா எங்கே நான் பேசிட்டேன். ஆனால் ஒருத்தர் சந்திக்கிறாங்கன்னா ஒரு நல்லதை பார்க்கும்போது அதை பிறருடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். எப்படின்னா, இறைவன் ஒருவரிடம் அதிகமான பொருளை கொடுக்கிறார் என்று சொன்னால், மனிதா அது உனக்கல்ல, அது பிறருடன் நீ பகிர்ந்து கொள்வதற்காக அப்படின்னு சொல்வது போல, அறிவு, திறமை, ஆற்றலும் நாமே வைத்துக் கொண்டிருந்தால் அதுக்கு அறிவு கிடையாது. எல்லாரையும் பகிர்ந்துக்கணும், எல்லாத்தையும் பேசணும், பழகணும். அதே மாதிரி இது கோரானா இருக்கட்டும், பைபிளா இருக்கட்டும், பகவத்கீதையா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நம்ம வந்து இருக்கிறத பலருக்கும் கொடுத்து உபசரித்து நாம் இருக்கணும்னு சொன்னதுதான் இங்கே வந்து நான் பார்க்கும்போது இந்த அன்பு, பாசம், அரவணைப்பு, அங்கே வந்து அவங்க வந்து ரொம்ப விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தது வந்து ரொம்ப ஆர்வமாக பார்த்து மரம் வெட்டி கொண்டிருக்கிறாங்க. டீஃபாரஸ்டேஷன் இருக்கக்கூடாதுன்னு சொல்ற சூழல்ல மரம் வச்சு இந்த தொழிலே வந்து திருப்பூர்லாம் நடக்குதுன்னு சொல்லும் போது இவங்களுக்கு வந்து மரம் வெட்டுறதே வந்து மனசு உங்களுக்கு இதாயிரும். விஞ்ஞானி அது இல்லாத ஒரு எரிபொருள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு பல விஷயத்தை பார்க்கும்போது குளோபல் வார்மிங் சொல்றோம் இல்லையா, அந்த இது வந்து இந்த கண்டுபிடிப்பால் மட்டுமல்ல, உலகத்தில் வந்து மரம் வளர்ப்பது எவ்வளவு முக்கியம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு வந்து என்னுடைய அன்பு சகோதரர், எங்கள் கலை உலக சகோதரர் விவேக் தான் ஞாபகம் வருது. அப்துல் கலாம் சொன்னது போல மரம் நடுதல் முக்கியம் என்று சொல்றது. இன்று முதல் உங்களுக்கு நான் ஒரு சத்தியத்தை சேர்த்துக் கொடுக்கிறேன். என்னால் இயன்றவரை மரம் நடுவதை நான் இன்று முதல் அதை துவங்குகிறேன்.
ரொம்ப ரொம்ப அவசியம். நம்ம செய்யறதுக்கு நேரம் இல்லை, எல்லாத்துக்கும் நேரம் இருக்க தான் செய்யாது. ஆனால் நேரம் ஒதுக்கி செய்தால் நிச்சயமே நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கை. நல்ல இன்று உங்களெல்லாம் சந்தித்ததில் மகிழ்ச்சி. நாம் வந்து இந்த நாட்டுக்கு, இந்த உலகத்திற்கு நாம் ஏதாச்சும் விட்டுட்டு போகணும். வந்தோம் போனோம்னு இல்லாமல் நாம் நடந்து சென்ற பாதையை பிறர் பின்பற்றுவதற்கு உதாரணமாக நாம் வாழ வேண்டும் கேட்டுக்கொண்டு இந்த அன்பான உபசரிக்கு மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
சரி, இப்ப இந்த கேஸ், நீர்ல உருவாகக்கூடிய அடுப்புல வந்து சரத்குமாருடைய பங்கு
நன்றி, வணக்கம். நீரில் உருவாக அடுப்பு கிடையாது, நீரில் உருவாகின்ற எரி.
எரிவா சரத்குமார் சாருடைய பங்கு என்ன? இது மக்களுக்கு எப்ப வந்து சேரும், எப்படி வந்து சேரும், எளிய மக்களுக்கு எப்ப பயன்படும்?
சரத்குமாரோட பங்கு அவங்க கூட இருக்கிறதே என் பங்கு தான். ஏன்னா ஒரு நல்லதை வந்து உலக அவசியம். இப்போ சொன்னேன் இல்லையா, ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டோம், அந்த விஷயம் வந்து நல்ல விஷயமா இருந்தால் உலகத்தை உலக அறிய செய்ய வேண்டும்ன்றதுல இது வந்து உண்மையாக ஒரு பொருளாதார அடிப்படையில் உலகத்தை, நம்ம இந்தியாவின் பொருளாதாரத்தை உயர்த்தும் என்ற அடிப்படையில் ஒரு தூரம் பார்க்குறேன். அப்புறம் எந்த விதத்தில் எல்லாமே நம்மளுக்கு வந்து விலைவாசியெல்லாம் குறையும் குறையுமான்னு கேட்குறோம் இல்லையா, பண்பையில் ஜிஎஸ்டி குறைச்சாங்க. அதே மாதிரி இதெல்லாம் அதை தாண்டி எங்கேயோ போயிடும். அமெரிக்காவில் வந்து 50% டாரிஃப் போட்டிருக்காங்கன்னா இது வந்து அவங்க கவலைப்படாமல் தைரியமாக ஏற்றுமதி செஞ்சிருவாங்க இந்த பகுதியில். அந்த மாதிரி ஒரு பெரிய மிகப்பெரிய கண்டுபிடிப்பு. அது வந்து முறைப்படுத்துதல் முடிந்தவுடனே நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் இந்தியாவுக்கு அமையும், உலகத்திற்கே அமையும் சொல்லுவேன்.
இப்ப இது ஏழை எளிய மக்களுக்கு எந்த வகையில பயன்படுகிறது, எப்ப சுமாரா எப்ப கிடைக்கும், உத்தேசமான ஒரு நாட்கள் சொல்ல முடியுமா? இது
அதான் இப்போ வந்து மத்திய அரசுல வந்து ஒரு வரையறை செய்யப்பட்டு அவங்க சில டேட்டா கேட்டிருக்காங்க. அது மாதிரி முறைப்படுத்துதல் எப்படின்னு எல்லாமே எந்த ஒரு பொருள் வந்தாலும் அரசு வந்து முறைப்படுத்துதல் ஒன்று உண்டு. இது வந்து புது கண்டுபிடித்தா அவங்களுக்கே வந்து அந்த பாலிசி மேக்கிங்கும் முறைப்படுத்துதலும் இன்று இல்லை. அதை நீங்களும் வந்து என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து முறைப்படுத்துதலும் சிறப்பாக நடந்து உடனடியாக துரிதமாக செயல்பட்டால் ஜனவரி மாதம் போல இதை வந்து கமர்ஷியலாக கொண்டு வந்ததான நம்பிக்கை. மற்றவை நீங்கள் விஞ்ஞானி அவர்களும் எங்கள் நெருங்கிய சகோதரரும் கேட்டுக்கொள்ளலாம்.
பேசுங்க.
ஒரே ஒரு செய்தி ஐயாவை பற்றி சொல்லிடணும்.
கண்டிப்பா.
ஐயா வந்த உடனே மரா மரத்தை போய் பார்த்தாரு.